Sorry மக்களே, ஃபோர்த்து ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஃபோர்த்து ப்ரோமோ நான் இப்போதான் பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன். மறக்காம வீடியோ பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கு. ஏன்டா சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. யதார்த்தமா வேற ஒரு கண்டென்ட் பார்க்கறதுக்காக உள்ள போனேன். நான் வந்து ஃபோர்த் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு போய் பார்த்தேன். என்னடான்னு பார்த்தா இந்தியாஸ் நம்பர் ஒன் பிராண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேனுக்காரன் வந்து கம்பெனியில வந்து ஆடு கொடுக்க சொல்லியிருக்கான். இவங்கள்ட்ட அவங்க ஸ்பான்சர் ஆடு கொடுக்க சொல்லியிருக்கான். ஸோ இந்த டாஸ்க்கை அவங்க யோசிச்சு சொன்னாங்களா இல்லை இவங்க கிரியேட்டிவிட்டி டீம் யோசிச்சாங்களான்னு தெரியல. மொத்தமா கம்பெனி தலையில ஸ்பான்சர் கொடுத்தவன் தலையில மண்ணள்ளி கொட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் தான் வந்து பண்ணியிருக்காங்க. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த இடத்துல இந்த போட்டை வாயை வச்சு ஊதி இருந்தீங்கனாலே போட்டு கொஞ்சம் வேகமா போயிருந்திருக்கும். ஃபேனை கொண்டு போய் தலையில வச்சு அமுக்குறாங்க, போட்டு போன பாட்டுல. இந்த லட்சணத்துல இருந்தே அந்த ஃபேன் வந்து எந்த லட்சணத்துல இருக்குங்கிறத இவங்க வந்து காமிச்சு விட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், அவ்வளவு காத்து வருது அந்த ஃபேன்ல இருந்து அப்படின்னா அந்த கப்பல் வந்து எங்க போயிருக்கணும்? தலை மேல வச்சு அமுக்குறாங்க, நவரு நவரு நவருன்னு சொல்லிட்டு. சோ இந்த ஒரு ப்ரோமோ பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு மட்டும், வேற எதுவும் இதை சொல்றதுக்குலாம் ஒண்ணும் இல்லை. இதை கடைசியில ஏ ஆட்டோமேட்டிக் அப்படின்னு ஒரு சவுண்டு வேற, ஃபேனோட பேரை போட்டு ஒரு சவுண்டு வேற போட்டு போட்டு விடுறாங்க. இதுல ஆளுக்கு ஒரு ஃபேன் பாக்ஸ் வேற கொடுத்து விட்டுருக்காங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கடா எங்க நிலைமை, அந்த மாதிரிதான் இருக்கு. கிரியேட்டிவிட்டி டீம் மிரட்டிட்டீங்க போங்க, ஸ்பான்சர் தலையிலே மண்ணள்ளி கொட்டிட்டீங்க. சூப்பர்ரா, இப்படியே கொண்டு போங்க, விளங்கிரும்.